அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மாசி மாதத்திற்கான மாத ராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான மாத ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பதிவிட்டுள்ளேன். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மாசி மாதம் மிகச்சிறந்த மாதமாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். கும்பராசி அன்பர்களே, ராசிநாதனான சனி பகவான் ராசியிலேயே அமர்ந்துள்ளார். இந்த மாதம் சூரியனும் வந்து அமர்கிறார். மனதில் பல்வேறு திட்டங்கள் தோன்றும். திட்டங்கள் செயல் உருவம் பெற கடின முயற்சிகள் எடுக்க வேண்டி வரும். பணப்பிரச்சனைகளும் தலையெடுக்கும். செலவுகள் அதிகரிக்கும். பொறுமையுடனும் அறிவார்த்தமாக பிரச்சனைகளை எதிர்கொண்டு வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கூட்டுத் தொழில் ஓரளவு வெற்றி தரும். பெரியோர்கள் தரும் ஆலோசனைகள் வெற்றிக்கு வித்திடும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு விருப்பமில்லா இடமாற்றம் ஏற்படும். மேலதிகாரிகளின் உத்தரவுகளுக்கு கீழ்ப்படிதல் அவசியம். பெண்களுக்கு வீட்டில் ஒற்றுமை குறையும். பேச்சில் நிதானம் கடைபிடிக்கவும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் காட்டுவர். அரசு பணிகளுக்கான தேர்வுகளில் வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. முதியோர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். பயணங்களும் அலைச்சலும் உண்டு. இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட ஹோரா விவரங்கள், வணங்க வேண்டிய தெய்வம் பற்றிய குறிப்புகள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.